ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் என்னப்பா இது பார்வதிக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்ற மாதிரி இப்போ ரூமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஜென்ரேட் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ விஜய் பார்வதி அவர்கள் எலிமினேட் ஆகிறாங்கன்னா, ஆனால் இது வரைக்கும் நான் 9 மணிக்கு இப்போ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன், இது வரைக்கும் எந்த ஒரு செய்தியும் வரலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஓகேங்களா? ஸோ அப்போ வர்ற செய்திகள்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து இன்னும் உறுதியாக்கப்படலை. நம்ம எப்பயுமே நான் கார்டு வந்து 9 மணிக்கு நமக்கு வந்து தகவல் வரும். பட் இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10 மணிக்கு தான் தகவல். ஓகேங்களா? எந்த கார்டு எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நான் கேட்டு பார்த்தேன். ஸோ அது எப்பயுமே 10 மணி ஆயிடுது. ஏன்னா போன சீசன் தான் எனக்கு 9, 9:30க்கெலாம் வந்துருச்சு. பட் இப்போ அது 10 மணி ஆயிடுச்சு அப்படிங்கிறத நான் ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ அதனால் ப்ரொமோ 1ல் விஜய் சேதுபதி அவர்கள் என்னென்னலாம் ஹேண்டில் பண்ண போகிறார் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 10 மணிக்கு நான் உங்களுக்கு எவிக்ஷன் கார்டு வந்து நான் சொல்கிறேன். எனக்கு என்னமோ ஒரு பெரிய விக்கெட் அப்படிங்கிறப்ப பார்வதியா இல்லை கம்ருதீனா அப்படிங்கிறது தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஸோ 10 மணிக்கு நான் அதை கன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் ப்ரொமோவில் என்ன பண்ண போகிறாரு, இன்னைக்கு என்ன பேச போகிறாங்க. ஸோ ரம்யாவுடைய கேப்டன்சி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணப்படும். அதில் ஒரு சில பேருக்கு அவங்க இது ஹாப்பியாக இருக்குது. ஆனால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒழுங்காக பண்ணல, அவங்க தலையாக வச்சு நிறையா யூஸ் பண்ணி அவங்களுடைய கேமையும் விளையாண்டுக்கிட்டாங்க அந்த பவரை யூஸ் பண்ணி அப்படின்ற மாதிரிலாம் குற்றச்சாட்டு இருந்துச்சு. ஸோ ஒரு வகையான மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தான் வந்து கண்டிப்பாக வரப்போகுது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. அதனால் கண்டிப்பாக அதில் என்ன அட்ரஸ் பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். அடுத்து இந்த Kamrudin, அரோரா, பார்வதி இந்த 3 பேரோட இஷ்யூ, அதுதான் வந்து நமக்கு திங்கக்கிழமை நைட்டு அந்த மாதிரி கண்டென்ட். ஓகேவா? செவ்வாய்க்கிழமை காலையில் அப்படி தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. டாஸ்க் வந்து அதுக்கடுத்து ஆரம்பிச்சிச்சு செவ்வாய்க்கிழமை தான். சரிங்களா? ஸோ அது வரைக்கும் வந்து இவங்க அந்த கண்டென்ட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதில் அவங்க வந்து அந்த கண்டென்ட் முடிஞ்சப்போ பயங்கர சண்டை வந்துச்சு. ஸோ 2 பேருக்குள்ள பயங்கரமான ஒரு ஃபீல், அது இவங்களுக்கு ஒரு ஃபீல், அவங்களுக்கு ஒரு ஃபீல். ஸோ இதில் பெரிய அட்ரஸ் பண்ணுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. அது அவங்க 2 பேருக்குள்ள மைண்ட் கனெக்டு, கமருதீனுடைய ப்ளே அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதில் வந்து நமக்கு எதுவும் பேசுறதுக்கு இல்லை. கேப்டன்சி பேசிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து உள்ளே பேச போகிறது அப்படிங்கிறது வந்து இந்த டாஸ்க், நெக்லஸ் டாஸ்க். இந்த டாஸ்கில் நடந்த ஒரு 2-3 சண்டை என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் சண்டையே வந்து பெரிய சண்டை Kamrudin, ரம்யா, பார்வதி, திவ்யா இந்த 4 பேருக்கிடையே பயங்கரமான ஒரு வாக்குவாதம். அதில் கம்ருதீனுடைய வார்த்தைகள், ரம்யாவுடைய வார்த்தைகள், திவ்யாவுடைய வார்த்தைகள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டித்து, நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க, இந்த கேம் ஷோக்கு இதுக்கு தான் வந்திருக்கீங்களா, எவ்வளோ தூரம் சொல்லி புரிய வச்சாலும் உங்களுக்கு புரியாதா அப்படின்ற மாதிரி சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு தும்சம் பண்ணி உட்கார வைப்பார் அப்படின்ற மாதிரி தோணுது. ஓகே, அது மட்டும் இல்லை, எஃப்ஜே பார்வதி அவங்களும் வந்து ஃபைட் பண்ண பொழுது எஃப்ஜே உடைய ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ், நீ என்னத்தை கிழிச்ச, எஃப்ஜே எப்பயும் ஒரு ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு, இந்த வாரமும் வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர், நீ பல்ல கேரக்டருக்கு என்ன பண்ணீங்க, ஒன்றும் எஃபர்ட் போடல அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ரோஸ்ட். ஓகே, அடுத்து பிக் பாஸ் எச்சரிச்சார்ல, எல்லா கண்டஸ்டன்ஸையும் ஒழுங்கா விளையாடுறீங்களா, இது பண்ணுறீங்களா, கத்துனார் வச்சு கிழிச்சார். சேதுக்கிட்ட என்ன பதில் சொல்ல போறேன். அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே தாங்க அந்த பிக் பாஸ் இந்த சீசனில் அவருக்கு தான் கப்பு கொடுக்கணும், நான் வந்து ஹோஸ்ட் பண்ணுறப்ப எனக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கொடுக்கணும் பிளேஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க ஜெயிச்சாங்களா ஒன்று நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், அதை ஹோஸ்ட் நினச்சா கேன்சல் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், தெரியுமா தெரியாதா? அதுக்கு ஒரு குறும்படம் போட்டு நீங்கள் எப்படி விளாண்டுருக்கீங்கன்னு பாருங்கள், இதை வெளியே நீங்கள் போட்டீங்க பிரஜன், அது வந்து கேமுக்கு அகேன்ஸ்ட் இங்கே வந்து நீங்கள் போட்டிருக்கலாம், உள்ள கொஞ்சம் டிக்னிஃபைடாக விளாண்டுருக்கலாம், அவங்களை தேட விட்டுருக்கலாம், அந்த மாதிரி கொஞ்சம் ப்ரெசன்டபுளாக பண்ணியிருக்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப வயலன்ஸ் பண்ணீங்க, முதல் நீங்கள் உள்ளே எடுத்ததே தப்பு, அது ஒரு ஸ்ட்ராட்டஜி, இவங்களும் அதே மாதிரி வந்து எடுத்து வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் உங்கள் யாருக்குமே கிடையாது, எல்லாருமே டேரக்ட் நாமினேஷன்ஸ்க்கு அடுத்த வாரம் வந்துடுவீங்க, இல்லை நாமினேஷன் ப்ராசஸ் நடக்கும், நீங்கள் ஜெயிச்ச டீம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனுக்கு வந்து இது பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு அதிரடி முடிவு சேதுபதி அவர்கள் எடுப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இந்த விஷயத்தில் இருக்குது. அடுத்து பெரிய ரக்கசாச்சு தெரியுமா அந்த ஒரு இது கானா வினோத்துக்கும் பிரஜனுக்கும், அது என்ன அப்படிங்கிறத அட்ரஸ், ப்ளஸ் அந்த நகையை எடுத்து திருப்பி ரொம்ப டர்ட்டியாக வந்து பண்ணாங்களா அந்த full fight after the Bigg Boss சொன்ன பிறகும் நல்லா நோட் பண்ணணும், கேரக்டராக யாருமே இல்லை, கேரக்டராக யாரும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்கி தும்சம் பண்ண எல்லாத்துக்கும் வந்து பொற பொலன்னு பொழந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கேன்சல் பண்ணி வினோத் பிரஜின் சண்டை இதையும் அட்ரஸ் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டு விஜய் சேதுபதி அவர்கள் அடித்து தூக்க போகிறார் அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. மற்றபடி வாத்தி ரைடு தான் சரியா திருப்பியும், ஏன்னா இவ்வளோ நாள் கண்ட்ரோலாக வச்சுருந்தார் விஜய் சேதுபதி. அதான் சொல்கிறேன், பசங்களை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வெடிக்கும். அவங்க அவங்க கேம் ஆட விட்டுருந்தீங்கன்னா சேதுபதி வந்து நல்லா ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிருக்கலாம். பட் எல்லாருமே திடீர்னு வந்து இந்த கேம் ஆடுறதுனால அவங்களுக்கு அந்த ஒரு மனக்கசப்பு இருக்கும். உள்ளே போட்டு போட்டு வைக்கிறதுனால என்ன ஆகும்னா திருப்பி அப்படியே பயங்கரமாக பம்பேடு தான் ஆகும், அடிச்சு உடைப்பாங்க அப்படிங்கிறது தான் நீங்கள் பார்க்க முடியும். ஓகே, அதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். விஜய் சேதுபதி அவர்கள் இப்பயும் வந்து அதை தான் பண்ண போகிறார். அதே மாதிரி அரோரா பார்வதியோடைய சண்டை இன்னைக்கு அதையும் அட்ரஸ் பண்ணும்போது அவங்களுடைய மாக்கிங் அரோரா அது பேசினது அதெல்லாம். அப்புறம் சுபிக்ஷா வந்து எடுத்தது அந்த ஒரு ஸ்பிரிட், அவங்களுடைய ஸ்பிரிட், விக்கல்ஸ் விக்ரமுடைய பெர்ஃபார்மன்ஸ், இவங்கெல்லாம் வந்து பாராட்டு வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பாராட்ட மாட்டாங்க, ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வெளியே நெகட்டிவாக போகிறதுனால இதை கண்டிப்பாக சேதுபதி வந்து ஹேண்டில் பண்ணுற விதமே கொஞ்சம் ஆக்ரோஷனாக தான் இருக்கும், ஆக்ரோஷமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரியா? அடுத்து பார்வதி Kamrudin, இவங்க ரெண்டு பேரில் யார்? மேக்ஸிமம் பார்வதி தான் எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரியா? 10 மணிக்கு நான் போடுறேன்.